ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு இன்றைய தினம் ஆடி மாதத்தின் முதல் வெள்ளி அன்று இன்று இரவு கல் உப்பை வச்சு ஒரு பரிகாரம் செய்ய போகிறோங்க. ஒரே ஒரு முறை செய்தாலே போதும். இந்த ஆடி மாதம் முழுவதும் நீங்கள் பண வரவை நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பெருகி கொண்டே இருக்கும். பண வரவு அதிகரிப்பதற்காக இந்த பரிகாரத்தை நாம் செய்ய போகிறோம். ஒரே ஒரு முறை இந்த ஆடி மாதத்தில் செய்து வைத்தாலே போதும். அதற்கப்புறம் பண வரவுல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்களே பார்ப்பீங்க. இந்த பரிகாரம் எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத ஒன்றொன்னா நம்ம பார்க்கலாம். இன்றைய தினம் அப்படிங்கிறது ஆடி முதல் வெள்ளிக்கிழமை, ரொம்ப விசேஷமானது. இன்றைய நாள் நம்மளுக்கு பிரதோஷமும் வருகிறது. ஆக பிரதோஷ விரதம் இருந்தாலும் சரி, இல்லை வெள்ளிக்கிழமை விரதம் இருந்தாலும் சரி, நாம விரதம் இருக்கும்போது இன்றைய நாள் விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்களுக்கு ஆதி பராசக்தியினுடைய அருளும் சிவபெருமானுடைய அருளும் ஒரு சேர கிடைக்கும். அதனால இந்த நாளை யாருமே தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைய நாளில் வெள்ளிக்கிழமை, ஆடி முதல் வெள்ளிக்கிழமை நாம ஒரு மாலையை போட்டு நாம வழிபடணும்னு சொல்லியிருக்கிறோம். அதோட பதிவும் நான் கொடுத்துருக்குறேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆடி மாதம் அப்படின்னாலே அம்பிகையை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். இந்த ஆடி மாதம் முழுவதும் நம்மளுக்கு நிறைய விசேஷங்கள் வருகிறது. இந்த ஆடி முதல் வெள்ளி அன்று நம்ம பண வரவிற்காக செய்யக்கூடிய இந்த கல் உப்பு பரிகாரம் அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானது. நாம வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே கல் உப்பு வாங்கணும் அப்படின்னு நாம நிறைய பதிவுல சொல்லியிருக்கோம். அப்படி நீங்க புதிதாக வாங்கி கொண்டு வந்த கல் உப்பை வச்சு நீங்க இந்த பரிகாரத்தை செய்யறதுனாலும் செய்யலாம். இல்லை ஓப்பன் பண்ணாம நாங்க புதுசா பாக்கெட் வச்சிருக்கிறோமா பரிகாரத்துக்குன்னே அப்படின்னா அந்த கல் உப்பை வச்சும் நீங்க தாராளமா இந்த பரிகாரத்தை செய்யலாம். பணத்தடைகள், யாருக்கெல்லாம் பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய கணவர்கள் குழந்தைகளை விட்டு இந்த பரிகாரத்தை செய்ய சொல்லுங்க. இன்றைய நாள் அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானது. அதே மாதிரி எங்களுக்கு யாருமே இல்லைம்மா, நான் மட்டும்தான் இருக்கேன், எங்க வீட்டில் கணவர் இருந்தாலும் அவருக்கெல்லாம் டைம் இருக்காது அப்படின்னு சொல்றவங்க அடுத்த வாரம் நீங்க இந்த பரிகாரத்தை செய்து வைக்கலாம். ஆடி மாதம் ஒரு நாள் இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சு வச்சாலே போதுமானது. நீங்களே போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். சரிங்க, என்ன பரிகாரம் அப்படின்றத பார்த்துடலாமா? முதல்ல இதற்கு நீங்க ஒரு கண்ணாடி பவுல், கிளாஸு, இல்லைன்னா மண் கலயம் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்க எடுத்துக்கொள்ளணும். சில்வர், பிளாஸ்டிக் நிச்சயமாக உபயோகப்படுத்தக்கூடாதுங்க, அதை யூஸ் பண்ணாதீங்க. சரி, இப்போ ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா மண் கலயம், இது எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மண்ணிலால் ஆனதாக இருக்கலாம், இல்லைன்னா கண்ணாடி, இல்லைன்னா பித்தளை, சொம்பு, அந்த மாதிரியான பாத்திரங்கள்ல நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதில் முழுவதும் வந்து மஞ்சள் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. பன்னீர் ஊற்றி நல்லா குழைச்சி அந்த பவுல் முழுவதும் நல்லா பூசிக்கோங்க. இந்த மஞ்சளால் பூசிட்டு குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதற்கு மேலே இந்த கல்லுப்பை வந்து நிரப்பிக்கோங்க. நல்லா முழுமையாக நிரப்பிக்கணும்னா அப்படி நிரப்பிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பொருளையும் அதற்கு மேலே வச்சுக்கிட்டே வாங்க. முதல்ல நம்ம வைக்க வேண்டியது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சள். முகம் புரியாத விரலி மஞ்சளை நீங்க வாங்கி வச்சுக்கணும். இந்த ஆடி மாதத்தில் அம்பிகைக்கு விரலி மஞ்சளை மாலையாக கட்டி சாத்தி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். குடும்பத்துல மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதனால முகம் புரியாத விரலி மஞ்சள் ஒன்னே ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா வசம்பு. இந்த வசம்பு வந்து பணத்தை வசீகரிக்கக்கூடிய தன்மை கொண்டது, பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது. அதனால இந்த வசம்பு ஒரே ஒரு துண்டு வச்சுக்கோங்க. அதற்கு மேல 1 ரூபாய் நாணயம். இந்த 1 ரூபாய் நாணயம் மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தது. கல் உப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் சொரூபமாகவே பார்க்கப்படக்கூடியது. கண்ணாடி பவுல் அப்படிங்கிறது நம்ம பாசிட்டிவை வந்து அப்சர்வ் பண்ணிக்கக்கூடிய தன்மை கொண்டது. இது எல்லாமே ஒரு சேர நாம ஒரே இடத்துல வைக்கும்போது பண வரவு அப்படிங்கிறது அபரிவிதமாக இருக்கும். இந்த கண்ணாடி பவுல்ல மஞ்சள் பூசி நீங்க குங்குமம் வச்சுட்டு கல்லுப்பை நிரப்பி ஒரு விரலி மஞ்சள், ஒரு துண்டு வசம்பு, அதற்கு மேல 1 ரூபாய் நாணயம் இதை வச்சுட்டு இதை வந்து உங்க பூஜை அறையில அம்பிகையினுடைய பாதத்துல வைக்கிறதற்கு முன்னாடி உங்களுடைய கையில வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்க வந்துட்டு இன்றைய நாள் பிரதோஷம் அப்படிங்கிறதுனால சிவபெருமானையும் அம்பிகையையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்க வீட்டுல நிறைய செல்வங்கள் நிறையணும், வற்றாத செல்வங்கள் பெருக வேண்டும், பணம் சேர வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பவுலை வந்து கல்லுப்பு பவுலை வந்து நீங்க அப்படியே அந்த அம்பிகையினுடைய படத்திற்கு முன்பாக வச்சிருங்க. விக்கிரகம் வச்சிருக்கீங்கன்னா அதற்கு பக்கத்துல வச்சிருங்க. வச்சுட்டு இதை வந்து நீங்க எதுவுமே பண்ண வேணாங்க. இந்த ஆடி மாதம் முழுவதுமே அது உங்க பூஜை அறையிலேயே இருக்கட்டும். நீங்க எதுவுமே பண்ண தேவை கிடையாதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆடி மாதம் முடிந்த பிறகு நீங்க என்ன பண்ணலான்னா அந்த வசம்பு, விரலி மஞ்சள், அந்த 1 ரூபாய் நாணயம், இது மூன்றையும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல, நகை வைக்கக்கூடிய இடத்துல வச்சிடுங்க. மற்றதையெல்லாம் கால்படாத இடத்துல நீங்க போட்டுடலாம். இந்த மாதிரி ஒரே ஒரு முறை இந்த ஆடி மாதத்தில் நீங்க செய்தாலே போதுமானது. பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அளவுல இருக்குங்க. நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க.
இதுல நாம இந்த பரிகாரத்திற்கு பயன்படுத்தின பொருட்கள் எல்லாமே பணத்தையும் தனத்தையும் வசியப்படுத்தும் தன்மை கொண்ட பொருளாகும். அதனால இதை வச்சு நாம என்ன பரிகாரம் செஞ்சாலும் அது கை மேல பலன் கிடைக்கும். இன்றைய நாள் அப்படிங்கிறது மிக மிக அற்புதமான நாள். வளர்பிறை ஆடி முதல் வெள்ளிக்கிழமையாக இருக்கிறது. வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்று பண வரவிற்காக நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் வளர்ந்து கொண்டே போகும் அப்படிங்கிறது ஐதீகங்க. இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்றவங்க நிச்சயம் நீங்க செய்ய வேணாம். செஞ்சு பார்த்துட்டு அதனுடைய பலனை அனுபவிச்சதுக்கு அப்புறம் நீங்க நம்பிக்கையோட செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. கண்டிப்பா கை மேல பலன் தரக்கூடிய இந்த எளிய பரிகாரத்தை இந்த ஆடி மாதத்தில் ஒரே ஒரு முறை செய்து பாருங்கள். உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.